நவதுர்கா மகாகாளீம் ப்³ரஹ்மவிஷ்ணு சிவாத்மிகாம் த்ரிகாலஜ்ஞானசம்பன்னாம் நமாமி புவனேஸ்வரி.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 105வது திருநாமம் மகாகாளி என்பது. முதல் ஆழ்வார்கள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரையும் நீங்கள் அறிவீர்கள். சுவாமி மணவாள மாமுனிகள் உபதேச ரத்தின மாலையில் ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயம் இவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர் எப்புவியும் பேசுபுகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் தேசுடனே தோன்று சிறப்பால் என்று பாடுகிறார். துவாபர யுகத்தின் இறுதி பகுதியிலே இவர்கள் அவதரித்தார்கள்னு குரு பரம்பரை நூல்களிலே நாம் காண்கிறோம். ஐப்பசி மாதம் திருவோணம், அவிட்டம், சதயம் அடுத்தடுத்த நாள்களிலே அவதரிக்கிறார்கள். பொய்கையாழ்வார் காஞ்சி திருவெக்காவிலே அவதரித்தார். பூதத்தாழ்வார் திருக்கடல் மல்லை மகாபலிபுரத்தில் அவதரித்தார். பேயாழ்வார் நம்ம சென்னை மயிலாப்பூரிலே அவதரித்தார். மூவருமே ஒரு தாயின் கர்ப்ப சம்பந்தம் இல்லாமல் புஷ்பங்களில் தோன்றியவர்கள். அவளுக்கு அயோனிஜர்கள் என்றே திருநாமம், புஷ்பத்தில் தான் தோன்றினார்கள். அப்படிப்பட்ட ஏற்றம் மிக்க முதலாழ்வார்கள் முதல் மூன்று ஆழ்வார்கள். அவர்களை சேர்த்து முதலாழ்வார்கள்னு சொல்றது வழக்கம். ஏன்னா சுவாமி மணவாள மாமுனிகளே காரணம் கூறுகிறார், மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து நற்றமிழால் நூல் செய்து நாட்டை உய்த்த பெற்றிமையோர் என்று முதல் ஆழ்வார்கள் என்னும் பேர் இவர்க்கு நின்றதுலகத்தே நிகழ்ந்து. மற்றைய எல்லா ஆழ்வார்களுக்கும் முன்னே வந்து அவதரித்து முத முதல்ல தமிழ் அவர்கள் பிரபந்தங்கள் பாடி நாம் அத்தனை பேரும் வேத கருத்துகளையும் பகவானையும் அறிந்து கொண்டு உய்வடைவதற்கு முதன் முதலில் தமிழ்ல பாசுரம் பாடி வழிகாட்டினவர்கள் நம்முடைய முதல் ஆழ்வார்கள் என்று கொண்டாடுகிறார். இப்போ மூணு பேரும் வெவ்வேறு இடங்களில் அவதரித்தார்கள். தனித்தனியே பகவானுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா பகவானுடைய இயல்பு என்னன்னா, எப்போதுமே தன் அடியார்கள் தனித்தனியா இருந்தா பகவானுக்கு பிடிக்காது. சேர்த்து எல்லாரையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வரணும்னு பெருமாள் நினைப்பார். அதனால ஒரு லீலை பண்ணாராம் பெருமாள். என்ன செய்தார்னா, இந்த மூன்று ஆழ்வார்களும் விழுப்புரத்துக்கு அருகில் உள்ள திருக்கோவலூர் என்னும் க்ஷேத்திரம், அந்த ஊருக்கு வரும்படியாக பண்ணினார்.
அந்த திருக்கோவலூருக்கு மூவரும் எதேச்சையாக வருகிறார்கள். பகவான் சங்கல்பத்தால் வருகிறார்கள். அப்போ இரவு நேரம், நல்ல மழை பொழிகிறது. முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் ஒதுங்குவதற்கு இடம் கிடைக்குமான்னு பார்த்தார். அங்கே மார்க்கண்டேய முனிவருடைய தந்தையான மிருகண்டு முனிவரின் ஆசிரமம். அதுல ஒரு ரேழி, இடைக்கழி என்று அந்த காலத்தில் சொல்வார்கள். அந்த இடைக்கழி ரேழி இருக்கு. பொய்கை ஆழ்வார் உள்ள போனார். ஒருத்தர் படுத்துக்க இடம் இருந்தது, சயனித்து கொண்டார். கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் வந்து கதவை தட்டினார். அவர் தான் பூதத்தாழ்வார். முன் அறிமுகம் இல்லாட்டாலும் அவருக்கும் இடம் கொடுத்தார். ஆனா ரெண்டு பேர் படுத்துக்க முடியாது, உட்காரத்தான் முடியும். அதனால இருவர் அமர்ந்து கொண்டார்கள். மூணாவதா ஒருத்தர் வந்து கதவை தட்டினார். பேயாழ்வார். முன் அறிமுகம் கிடையாது, ஆனாலும் இடம் கொடுத்தார்கள். மூவர் இப்போது அமர முடியாது, மூவர் நின்றார்கள். ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம். அதனால மூவர் நின்று கொண்டார்கள். கதவு உள்பக்கம் தாழிடப்பட்டிருக்கு. நடுவுல யாரோ ஒரு நாலாவது நபர் பூந்து மூணு பேரையும் நெருக்குவது போல அவர்கள் உணர்ந்தார்களாம். யார் வந்திருக்கிறார்கள், ஒரு விளக்கேத்தி பார்த்துருவோமா என்று யோசித்தார் பொய்கையாழ்வார். ஆனா அந்த இரவு நேரத்துல அவ்வளவு மழையில விளக்குக்கு அவர் எங்க போவார்? அதனால என்ன பண்ணாராம், வையம் தகழியா, இந்த உலகத்தையே கொண்டு வந்து அகல் விளக்காக வைத்தார். வார் கடலே நெய்யாக, கடல் நீரையே கொண்டு வந்து நெய்யாக சேர்த்தார். வெய்ய கதிரோன் விளக்காக சூரியனையே அதிலே ஜோதியாக ஏற்றினார். அப்போ வையமே ஒரு அகல் விளக்கு, அதிலே கடல் நீரே நெய், சூரியன் தான் ஜோதி. வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று என்று இப்படி அவர் முதல் விளக்கு ஏத்திட்டார். ஓரளவு யார் வந்திருக்காங்கன்னு தெரியறது, ஆனா இன்னும் முழுசா தெரியல. ரெண்டாவது ஆழ்வார் பூதத்தாழ்வார் பார்த்தார், நாம ஒரு விளக்கேத்துவோம். ஆனா முந்தின ஆழ்வார் மொத்த பிரபஞ்சத்தையே கொண்டு வந்து அகலா வச்சுட்டாரே, நாம வேறு விளக்குக்கு எங்க போறது? அதனால அவர் என்ன பண்ணார், அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்று அவர் அன்பையே அகல் விளக்காக்கி அதில் ஆர்வத்தை நெய்யாக விட்டு சிந்தனையை திரியாக்கி ஞானம் என்னும் தீபத்தை ஏற்றினார். ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு ஏத்தினா விளக்கு. மூணாவது ஆழ்வார் பேயாழ்வார் மெட்ராஸ்காரராச்சே, சென்னை பீப்புள்னா ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க, ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணுவாங்க. ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு விளக்கேத்தினா கஷ்டமே இல்லாமல் மூணாவது பேயாழ்வார் யார் வந்தார் என்று தரிசித்து விட்டார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழிவண்ணன் பால் இன்று. இதோ பெருமாள் தான் வந்திருக்கார். என்ன கண்டேன்? திருக்கண்டேன், திருமார்பிலே மகாலட்சுமியை கண்டேன்.
பொன்மேனி கண்டேன், தங்கம் போல் ஒளி வீசக்கூடிய அவருடைய திருமேனியை கண்டேன். திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன். சூரியனை போல ஒளி வீசக்கூடிய, அருக்கன்னா சூரியன் அர்த்தம், சூரியனை போல ஒளி வீசிக் கொண்டிருக்கிறார். செருக்கிளரும் பொன் ஆழி கண்டேன், கையிலே சக்கரம், புரிசங்கம் கை கண்டேன், பாஞ்சஜன்யம் சங்கு, என் ஆழிவண்ணன் பால் இன்று. கடல் வண்ணன்னு சொல்லக்கூடிய பெருமாள் சூரியனை போல் ஒளி வீச கண்டேன். அந்த பாட்டு அழகான பாசுரம். என் ஆழிவண்ணன் பால் இன்று கடல் போல் கருநீல வண்ணம் படைத்த பெருமாள். ஆனா அவரை சேவிக்கும் போது எப்படி இருக்காராம்? பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன். அப்படி பொன் போன்ற திருமேனி, சூரியனை போன்ற பிரகாசம், அத்தோடு கடல் வண்ணனான பெருமாளை. இது கொஞ்சம் புரியலையே. பெருமாள் கருநீல வண்ணம், கடல் வண்ணம் ஓகே, அப்புறம் எப்படி சூரியனை போல பிரகாசம், தங்கம் போல நிறம்னு சொல்றாரே, அது எப்படின்னா பாட்டோட முதல் வார்த்தையில இருக்கு திருக்கண்டேன். திருமார்புல பிராட்டி மகாலட்சுமியை சேவிச்சிருக்காரு இல்லையா, அந்த மகாலட்சுமி தாயாரின் ஒளிதான் பெருமாள் திருமேனி எங்கும் பரவி கருநீல வண்ணம் கொண்ட பெருமாள் பிராட்டியின் ஒளி தன் மீது பட்டதாலே ஜம்முன்னு அப்படி பொன்மயமாக பிரகாசிக்கிறாராம். இந்த கோல்டன் ஓர்னு சொல்றா பாருங்க, ஓர்னா அந்த சுரங்கத்தில் அப்போது எடுக்கக்கூடிய அந்த தங்கம், அந்த ரா கோல்டு, கோல்டன் ஓர். அது எப்படி இருக்கும்னா, அது விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றா, ப்ளூ கலர்ல இருக்குமா, ஆங்காங்கு எல்லோ ஸ்ட்ரீக்ஸ் மட்டும், கோல்டன் ஸ்ட்ரீக்ஸ் மட்டும் இருக்குமா. அது போல பெருமாள் திருமேனி ஆழிவண்ணம்னு ப்ளூ கலர், அதுல கோல்டன் ஸ்ட்ரீக்ஸா பிராட்டியின் திருமேனி ஒளி. கற்பனை பண்ணி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அப்படி ஆழ்வார் சேவிச்சிருக்கார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என் ஆழிவண்ணன் பால் இன்று என்று அந்த மாதிரி பெருமாளை ஆழ்வார் அனுபவித்திருக்கிறார், சேவிச்சார். அதுக்கப்புறம்தான் அந்த எம்பெருமானுடைய அனுகிரகம், திருக்கோவலூர்ல எழுந்தருளி இருக்கும் உலகளந்த பெருமாள், ஆயனார்னு போற்றப்படும் பெருமாள், அவர் தான் வந்திருக்கிறார் என்று உணர்ந்தார்கள். அவர் அருளால பொய்கை ஆழ்வார் அப்புறம் முதல் திருவந்தாதின்னு பிரபந்தம் பாடுகிறார். பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூணாம் திருவந்தாதி என்று பாடினார்கள். இதை சுவாமி வேதாந்த தேசிகன் தேகலீச ஸ்துதி என்னும் துதியில ரொம்ப சுவைபட வர்ணிக்கிறார். காசார பூர்வ கவிமுக்கிய விமர்த ஜன்மாக பண்ணா தடேக்ஷு சுபகஸ்ய ரசோ பகுஸ்தே த்வத்பாத பத்ம மதுனி த்வதனன்ய போகே நூனம் சமாஸ்ரயதி நூதன சர்க்கராத்துவம்னார். ஒரு கரும்பு ஃபேக்டரி, சுகர் ஃபேக்டரி இருக்கான். அந்த சுகர் ஃபேக்டரியில கரும்பை வெட்டக்கூடிய 3 மிஷின், 3 எந்திரங்கள் இருந்துதான். ஒரு கரும்பு 3 மிஷினுக்கும் நடுவுல போச்சான். அந்த கரும்பை 3 மிஷினும் சேர்ந்து அரைச்சு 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 3 வித கருப்பஞ்சார கொடுத்ததுன்னார். புரியலையே? அந்த சுகர் ஃபேக்டரி தான் மிருகண்டு முனிவருடைய ஆசிரமத்தின் இடைக்கழி ரேழி, அதுதான் சுகர் ஃபேக்டரியாம். அதுல கரும்பை வெட்டக்கூடிய 3 மிஷின் இருக்கு இல்லையா, அந்த மிஷின் யாருன்னா அந்த எந்திரங்கள் தான் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். கரும்பா வந்தவர் யாருன்னா பெண்ணையாற்றங்கரையிலே கரும்பு போல் விளங்கக்கூடிய திருக்கோவலூர் உலகளந்த பெருமாள். அப்போ மிருகண்டு முனிவரின் ஆசிரமம் ரேழி என்கிற அந்த கரும்பாலையிலே மூன்று ஆழ்வார்கள் பொய்கையார், பூதத்தார், பேயார் என்ற மூன்று எந்திரங்களுக்கு நடுவிலே பெருமாள் என்னும் கரும்பு நடுவில் வந்தவாறே மூணு பேரும் பெருமாளை நெருக்கி அரைச்சு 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 முதல் திருவந்தாதி என்ற ஒரு கருப்பஞ்சாறு, ரெண்டாம் திருவந்தாதின்னு ஒரு கருப்பஞ்சாறு, மூணாம் திருவந்தாதின்னு ஒரு கருப்பஞ்சாறு என்று மூன்று கருப்பஞ்சாற்றை இந்த உலகத்தில் உள்ள அடியார்களுக்கு விருந்தாக வழங்கினார்கள் என்று ரசிக்கிறார். இப்படி பெருமாளை அனுபவிச்சு ஆழ்வார்கள் பாடும்போது பெருமாள் ஒளி வீசினார்னு தெரியுது. ஏன்னா அவர் ஒளி வீசிக்கொண்டு காட்சி அளித்தால்தான் இவா நன்னா அனுபவிச்சு சேவிச்சு பாசுரம் பாட முடியும். அப்ப பெருமாள் ஒளி வீச என்ன காரணம்? திருமார்புல உள்ள மகாலட்சுமி தான் காரணம். அதனாலதான் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமம் கண்டேன் இதெல்லாம். அப்போ வையம் தகழியா அன்பே தகழியா விளக்கேத்தினதுக்காக மட்டும் பெருமாள் காட்சி அளிக்கல, திருமார்பிலேயே விளக்கு போல மகாலட்சுமின்னு ஊத்தி எரிஞ்சுட்டு இருக்கா. இந்த விளக்கினால் தான் பகவான் தெரிந்தான். அது தெரிகிறதா? திருக்கண்டேன் இருக்கார் பேயாழ்வார். அப்போ இந்த விளக்கினால் தான் பகவான் காட்சி அளித்தான். அதனாலதான் தாயாருக்கு மகா காளின்னு திருநாமம். அதாவது சான்ஸ்கிரிட்ல மகா கால என்று சொன்னால் ஆனந்தமாக ஒளி வீசுபவன் அர்த்தம். மகா காலஹா ஆண்பால்ல மகா காலஹான்னு சொன்னா ஆனந்தமாக ஒளி வீசுபவன் அர்த்தம். மகா காளி என்றால் அந்த ஆனந்தமாக ஒளி வீசுபவனோடு உடன் இருப்பவள். ஏன்னா இவ கூட இருந்தாதான் அவர் ஒளி வீச முடியும். ஏன்னா திரு இருந்தாதான் அங்க பொன்மேனி, திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன். அப்போ மகா காலகா என்று பெருமாள் ஆனந்தமா ஒளி வீசுறார்னா கூட இருந்து ஒளி வீச வைப்பவள் பிராட்டி. அதனால மகாகாளி, பெருமாளை ஆனந்தமாக ஒளி வீச வைப்பவள் என்று அழைக்கப்படுகிறாள். 105வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். மகானசௌசன் சுகவான் ஹி தேவஹா மகாக இத்யஸ்ய ரமா யதாலி காலீம் ததஸ்தாஞ்ச மகாபிரபூர்வாம் நதாஸ்துவந்தீக புதாஸ்து கேச்சித். எப்போதும் ஒளி வீசிக் கொண்டிருப்பவனோடு துணை நிற்பவள் மகாகாளி. 105வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருக்கோவலூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருக்கோவல் நாச்சியார் புஷ்பவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு மகா கால்யை நமஹா மகா காள்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்கும் ஒளி வீசும் ஒளிமயமான எதிர்காலம் அமையும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.